Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக அதிரடியான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் சூப்பராக பார்க்க போகிறோம். பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய பரிகாரம் பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து சொல்கிறேன், தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜூலை மாதத்துடைய முப்பதாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் வந்து நான்காவது மாதமான ஆடி மாதம் இருக்குல்ல, அதனுடைய பதினாலாம் நாள் கிழமை. அதே போல் நாளை நாள் புதன்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த புதன்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய புதன்கிழமை கிடையாது. மிகவும் முக்கியமான பொன்னான புதன்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன பொன்னான புதன்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? நாளைய புதன்கிழமை சஷ்டியானது வருது. சஷ்டிங்கிறது சாதாரண சஷ்டி கிடையாதுங்க, வளர்பிறையில் வரக்கூடிய சஷ்டி. அதுவும் ஆடி மாதத்தில் புதன்கிழமை வளர்பிறையில் வரக்கூடிய சஷ்டி. வளர்பிறையில் வரக்கூடிய சஷ்டியில் முருக வழிபாடு செய்தால் வளர்ந்துக்கிட்டே நாம் போகலாம். வளர்பிறை அப்படின்னாவே வளர்வது அப்படின்னு அர்த்தம். ஸோ வளர்ந்து வரக்கூடிய நம்ம வாழ்க்கையில் மேலும் மேலும் வளர்ச்சி அடைய வளர்பிறை சஷ்டியில் முருகனை எப்படி வழிபாடு செய்யணுங்கிற சூட்சமத்தை உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஆடி மாதமே ஒரு அம்மன் மாதம் என்பது நம்ம அனைவருக்குமே தெரியும். அப்பேற்பட்ட அம்மன் மாதத்தில் முருகனுக்கு உகந்த ஆடியில் வரக்கூடிய வளர்பிறை சஷ்டியில் வழிபாடு செய்கிறது அளவு கடந்த பலனை நமக்கு தரும். முருகா என்று சொன்னாவே நம்மளுடைய அந்த சொல்லுக்கே வந்து ஓடி வந்துடுவார். அப்பேற்பட்ட முருகனை வழிபாடு செய்யறதுக்கு இந்த சஷ்டியை மிஸ் பண்ணக்கூடாது. பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படிங்கிற செம்மொழி பழமொழிக்கேற்ப இந்த புதன்கிழமை ஆடியில் வரக்கூடிய வளர்பிறை சஷ்டி வந்திருக்கு. ஸோ அதனால் இது ஒரு சாதாரண நாள் இல்லை என்பதை புரிந்து இந்த நாளில் நம்மளுடைய லைஃப்பை மாற நாம் சில விஷயம் வந்து செய்யணும். அதில் ஒரு விஷயம், நம்மளுடைய கடினமான கஷ்டங்கள் விலக முருகனுக்கு தேங்காய் பரிகாரம் செய்ய போகிறோம். தேங்காய் பரிகாரம் எப்படி செய்யணும் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்ல போகிறேன். தேங்காய் பரிகாரம் எப்படி செய்யணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு இந்த பரிகாரத்தை செய்து பயன்பெறுங்க. ஆக்சுவலி தேங்காய் எந்த அளவுக்கு கடினமாக இருக்கிறதோ அதை விட கடினமான அளவுக்கு பலமான பிரச்சனைகள் சில மனிதர்களுக்கு இருக்குது. உங்களுடைய வாழ்விலையும் கஷ்டமான கடினமான கரடுமுரடான பாதைகள் இருந்தால் அந்த பிரச்சனைகளிலிருந்து விடுபட முருகனை நினைத்து இந்த தேங்காய் பரிகாரத்தை நாளைய சஷ்டியில் செய்து பாருங்க. எப்பேற்பட்ட ப்ராப்ளமாக இருந்தாலும் உங்களுக்கு நீங்கும். குடும்பத்தில் பெரிய பிரச்சனை பூகம்பம் போல வெடிக்கிறது அப்படிங்கிறவங்க சமாளிப்பதற்கு யார் துணையும் இல்லை என்றால் முருகனையே துணையாக கூப்பிடுங்க. இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்தீங்கன்னா நிச்சயம் உங்கள் கடினமான பிரச்சனைகள் கூட முருகப்பெருமான் சுலபமாக சரி செய்து வைப்பார். இந்த பிரச்சனைக்கு தான் இந்த பரிகாரத்தை செய்ய வேண்டும் அப்படிங்கிறது எந்த கட்டாயமும் கிடையாது. வெளியில் சொன்னாலும் இந்த பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்காது. யாரிடம் போய் என்னுடைய கஷ்டத்தை சொல்வேன் என்றால் இருக்கக்கூடிய பிரச்சனை இருக்கிறவங்க கூட முருகனுக்காக இந்த விளக்கை ஏற்றி வைத்து விட்டு உங்கள் கஷ்டத்தை சொல்லுங்கள். அந்த மாதிரியான பிரச்சனைகளும் நீங்கும். சரி, முருகனுக்கான அந்த தேங்காய் பரிகாரத்தை வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மூன்று தேங்காய்களை இரண்டாக உடைத்தால் ஆறு மூடி தேங்காய் கிடைக்கும். நல்லா தெரிஞ்சுக்குங்க. மூன்று முழு தேங்காயை இரண்டாக உடைத்தால் ஆறு மூடி தேங்காய் கிடைக்கும். அந்த ஆறு மூடி தேங்காயிலுமே நல்லெண்ணெய் அல்லது நெய் ஊற்றி முருகப்பெருமான் சன்னிதானத்தில் விளக்கேற்ற வேண்டும். ஒரு வாழை இலை எடுத்துகிட்டு போங்க. பச்சரிசியை வந்து எடுத்துகிட்டு போங்க. வாழை இலை எடுத்துகிட்டு போய் அந்த வாழை இலையை விரித்து அதில் பச்சரிசியை பரப்பி அதற்கு மேலே இந்த தேங்காய் மூடிகளை அடுக்கி எண்ணெயோ இல்லை நெய்யோ ஊற்றி சாதாரண பஞ்சுத்திரி போட்டு முருகனுக்கு முன்னாடி தீபம் ஏற்றுங்க. அந்த கோவிலில் தீபம் ஏற்றி சிறிது நேரம் அமர்ந்து உங்களுடைய தீர்க்க முடியாத பிரச்சனையை முருகன்கிட்ட டைரக்டாக வந்து சொல்லுங்கள். உண்மையான பக்தியோடு முழு நம்பிக்கையோடு இந்த விளக்கை ஏற்றி வைத்துவிட்டு வேண்டுதலை வைத்துவிட்டு வீடு திரும்புங்க. அந்த தேங்காயில் இருக்கக்கூடிய எண்ணெய் முழுவதும் தீபச்சுடராக எரிந்து முடிவதற்குள்ளாகவே உங்களுடைய கஷ்டங்கள் தீர்ந்து போனாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. ஏன்னா அவ்வளவு சக்தி வாய்ந்த தீபம் இந்த ஒரு தீபம். தேங்காய் தீபம் என்றால் அதை வராகிக்கு தானே ஏற்றுவார்கள் அப்படின்ட்டு நிறைய பேர் நினைப்போம். இல்லைனா பிள்ளையாருக்கு ஏற்றுவார்கள் என்று நாம் நினைப்போம். ஆனால் முருகனுக்கு ஏற்றலாமா என்ற சந்தேகம் சிலருக்கு வரும். முருகனுக்கு தேங்காய் தீபம் ஏற்றலாம். கடினமான தேங்காய் இரண்டாக எப்படி உடைக்கப்படுகிறதோ அதுபோல் உங்கள் கடினமான கஷ்டங்கள் இரண்டாக தீர்க்கப்படும். ஆக்சுவலி செவ்வாய்க்கிழமை இந்த பரிகாரத்தை செய்தால் நல்ல பலன் இருக்குது. ஆனால் செவ்வாய்க்கிழமை செய்கிறத விட சஷ்டியில் செய்கிறது ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். அதுவும் ஆடியில் வளர்பிறை சஷ்டியில் செய்கிறது நல்ல பலனை கொடுக்கும். நாளை புதன்கிழமை ஆடி வளர்பிறை சஷ்டி, அதனால் நாளை நாள் செய்தால் நல்ல பலனுங்கிறதுனால தான் இதை நான் உங்களுக்கு சொன்னேன். ஸோ இந்த முருகப்பெருமானை நினைத்து முருகன் கோவிலுக்கு சென்று இந்த தீபத்தை ஏற்றும் போது கால நேரம்லாம் எதுவும் கிடையாது. உங்களுடைய கஷ்டங்கள் கால நேரம் பார்த்தா வருது, எல்லா நேரத்துலையும் வருதுல. அதனால் கஷ்டங்கள் தீர்வதற்காக எந்த நேரத்தில் வேணாலும் முருகனுக்கு இந்த பரிகாரத்தை கோவிலில் செய்யுங்க. எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் முருகனை வழிபாடு செய்து முருகனை கூப்பிடுங்க. கண்டிப்பாக முருகனுடைய அருளால் உங்களுடைய கஷ்டங்கள் கூடிய விரைவிலே வந்து அழியும். அதே போல் பணவரவை அதிகரிக்கவும் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு பரிகாரம் வந்து செய்யணும். ஆக்சுவலி இந்த பரிகாரம் செய்யும்போது நம்பிக்கையோடு செய்யுங்க. ஏன்னா சஷ்டி அன்னைக்கு பிறையானது பார்க்கறது ரொம்ப புண்ணியம். அந்த பிறையை வைத்து தான் இந்த பரிகாரம் வந்து செய்யணும். ஸோ அதனால் பணவரவு அதிகரிக்க என்ன பரிகாரம் செய்யணுங்கிறத சொல்கிறேன். அதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு அதை கண்டிப்பாக பண்ணி பயன்பெறுங்க.
ஸோ அமாவாசை முடிந்து தான் சஷ்டியானது வரும். அப்போ வளர்பிறை சஷ்டியாக வருது. அப்போ வளர்பிறையில் வரக்கூடிய பிறை வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த பிறை. அதிலும் இந்த பிறையை வந்து நாம் தரிசனம் மேற்கொள்ளும் போது ஒவ்வொரு விதமான பலன்கள் உண்டாகும். தொடர்ச்சியாக யார் ஒருவர் ஒரு வருடம் முழுவதும் அமாவாசை முடிந்து இந்த சஷ்டி அன்னைக்கு பிறை தரிசனத்தை காண்றாங்களோ அவங்களுக்கு வாழ்க்கையில் எந்தவித குறையும் இருக்காது. இது புராணங்கள்லே கூறப்படுது. ஆனால் இதை பார்ப்பது என்பது மிகவும் கடினமான ஒன்று. ஏனென்றால் பல இடங்களில் மேகமூட்டம் காரணமாக இந்த பிறை தரிசனம் செய்ய இயலாது. இந்த பிறை தரிசனம் செய்தாலும் செய்யாவிட்டாலும் சந்திர பகவானை நினைத்து கொண்டு இந்த ஒரு வரியை இந்த நாளில் எழுதுபவர்களுக்கு பணவரவில் இருக்கக்கூடிய தடைகள் அனைத்தும் நீங்கி பணவரவு அதிகரிக்கும். அதை பற்றிய ஒரு சூட்சமத்தை தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஸோ நாளைய சஷ்டியில் நீங்கள் பரிகாரம் செய்துட்டு மாலையில் நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு விஷயத்தையும் செய்திடுங்க. ஒரே கல்லில் ரெண்டு மாங்காய். பணவரவை அதிகரிக்க என்ன பண்ணுங்கிறத பார்க்கலாம் வாங்க. ஸோ இந்த டைம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சந்திர பகவான் வந்து ரொம்ப வந்து வளர ஆரம்பிப்பார். வளர ஆரம்பிக்கும் போது அவருடைய வளர்ச்சி வந்து நம்மளுடைய வளர்ச்சி போல் உருவாகிற மாதிரி நாம் செய்கிறோம். அதனால தான் இந்த வளர்பிறையில் வரக்கூடிய இந்த ஒரு நாளுக்கு அதிக சக்தி இருக்குது என்பது சொல்லப்படுது. அந்த வகையில் பிறை நிலவை தரிசனம் செய்கிறது அந்த அளவுக்கு ரொம்ப சக்தி வாய்ந்தது. அதே சமயம் சந்திரனை நினைத்து இந்த ஒரு வரியை எழுதினால் போதும், சந்திர பகவானுடைய அருளால் பணவரவில் இருக்கக்கூடிய தடைகள் அனைத்தும் நீங்கி பணவரவு அதிகரிக்கும். ஸோ இந்த ஒரு வாக்கியத்தை இருபத்தி ஏழு முறை எழுத வேணும். ஏனென்றால் சந்திர பகவானுக்கு இருபத்தி ஏழு மனைவிகள் என்று இருக்கு. அந்த இருபத்தி ஏழு மனைவிகளில் நட்சத்திரங்களாக திகழ்பவர் தான் சந்திரன். அதனால் இப்போ நான் சொல்கிறத இருபத்தி ஏழு முறை எழுதணும். சந்திர பகவானை நினைத்து யார் ஒருவர் இந்த வரியை இருபத்தி ஏழு முறை எழுதுறீர்களோ அவர்களுக்கு சந்திர பகவானுடைய பரிபூர்ண அருள் கிடைப்பதோடு பணவரவு அதிகரிக்கும். அதில் எந்த ஒரு டவுட்டும் வேண்டாம். சரி, என்ன எழுதணும் அப்படிங்கிறத சொல்கிறேன். எழுத வேண்டிய வரியை தெரிஞ்சுக்குங்க. பிறை வளர்வது போல் என்னிடம் உள்ள செல்வம் வளர்கிறது. அவ்வளவுதான். பிறை வளர்வது போல் என்னிடம் உள்ள செல்வம் வளர்கிறது. இந்த வரியை சந்திர பகவானை நினைத்து கொண்டு இருபத்தி ஏழு முறை ஒரு வெள்ளை நிற பேப்பரில் எழுதி அதை மடித்து பணம் இருக்கக்கூடிய இடத்துல சந்திர பகவானை நினைத்து வைத்து விட வேண்டும். இந்த பேப்பர் எப்பொழுது கிழியும் நிலைக்கு வருகிறதோ அப்பொழுது கால்படாத இடத்துல அல்லது ஓடக்கூடிய தண்ணீரில் போட்டு விடுங்க.
இதை நாம் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இரவுக்குள் எழுதி பணம் இருக்கக்கூடிய இடத்துல வைப்பதன் மூலம் பிறைக்கு பிறகு வரக்கூடிய அனைத்து நாட்களும் வளர்பிறையாக வரும் என்பதை போல நம்மளுடைய செல்வம் வளர்ந்து கொண்டே சென்று என்று நம்பப்படுது. ஸோ இந்த பிறையை பொறுத்த வரைக்கும் பலவிதமான வழிபாடுகளும் பரிகாரங்களும் இருக்குது. அதில் மிகவும் எளிமையான முறையில் எந்த செலவும் இல்லாமல் செய்யக்கூடிய ஒரு பரிகாரம் தான் இது. முழு மனதோடு செய்வதன் மூலம் பணவரவு அதிகரிக்கும் அப்படிங்கிற தாள்களோடு வீடியோவை முடிக்கிறேன். ஸோ நாளை நாள் என்ன செய்யணுங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க, தெரிஞ்சதுக்கேற்ப நடந்துக்குவீங்கன்னு சொல்லி நான் நம்புகிறேன். இதை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க பார்த்து அவங்களும் பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும், அவங்களும் நாளையுடைய சிறப்பை தெரிஞ்சு இதெல்லாம் பரிகாரம் பண்ணி பயன்பெறட்டும். இதே போல் புதிய தகவல்களை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் வேறு ஒரு புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.